வணக்கம் நண்பர்களே, முதுகுளத்தூரில் ஒரு மிக பிரம்மாண்டமான MAHAL தான் நம்ம S,S MAHAL. இதனுடைய நுழைவாயில் பார்த்தீங்களா, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. கேட்டே பயங்கரமாக இருக்குப்பா. அடே அப்பா.
Madurai Meesai Mani யா? வணக்கம்ண்ணே.
பேசுங்கண்ணே.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் பக்கத்தில் செல்வநாயகரம்ன்ற கிராமத்தில் அமைஞ்சிருந்த MAHAL.
ஆ. ஓகே. Okay, S,S Mahal.
S,S Muniyasamy திருமண MAHAL.
Okay okay.
இது வந்து கிட்டத்தட்ட ஒரே டயத்தில் 500 பேர் சாப்பிட்லாம்.
இது இங்கே?
ஆமாம்.
500 பேரா?
500 பேர் இருக்கையில் உட்காந்து சாப்பிட்லாம்.
என்னண்ணே சொல்கிறீங்க?
ஒரு 2000 பேர் ஒரே இடத்துல அட்டன் பண்ணலாம்.
ஆ.
மேலே.
சூப்பரு.
ஒரு 11 ரூமு ஏசி ரூம் இருக்குது.
எங்கே?
மேலே.
ஆ, ஓகே, ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஆமாம், ரெடி ஆயிடுச்சு.
ஓ, ரெடி ஆயிடுச்சு. ஓகே.
கார் பார்க்கிங் பார்த்துக்குங்க, ஒரு 2000 கார் நிப்பாட்டலாம்.
அண்ணே, ஆமாண்ணே, 2000. அடே அப்பா.
2000 கார்.
மிக பிரம்மாண்டமாக இருக்கேண்ணே.
அண்ணே, உள்ள மட்டும் 2000 காரு.
அதான் அதான் அதான்.
அதெல்லாம் வெளியில் காட்டுங்க.
பாருங்க நண்பர்களே, வெளியே வேற பார்க்கிங் இருக்குது. 2000 கார் நிப்பாட்டலாம்.
2000 கார் உள்ள மட்டும் நிப்பாட்டலாம்.
ஆமாம், நுழைவாயிலே பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கார்.